Example eight point six. The marks scored by the ten students in a class test are twenty-five, twenty-nine, thirty, thirty-three, thirty-five, thirty-seven, thirty-eight, forty, forty-four, forty-eight. Find the standard deviation. The given data is already ascending orderல இருக்கு இல்லைங்களா? அப்போ twenty-five, twenty-nine, thirty, thirty-three, thirty-five, thirty-seven, twenty-eight, sorry thirty-eight, forty, forty-four, forty-eight. இதையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? எத்தனை அப்சர்வேஷன் இருக்குன்னு பார்த்தா ten observation. one two three four five six seven eight nine ten இல்லைங்களா? The mean of the mark அப்படின்னு சொல்லும்போது எக்ஸ் பார், அதை தான் நம்ம அரித்மெட்டிக் மீன் ஆர் மீன் சொல்கிறோம். இதையெல்லாம் நம்ம சம் பண்ணணும். அப்போ இதையெல்லாம் ஆட் பண்ணோம்னா, சம்மேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? த்ரீ ஃபிஃப்டி நைன் கிடைக்கும். டிவைடட் பை எவ்வளவு? நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் டென் இல்லைங்களா? அப்போ நம்ம பண்ணும்போது எக்ஸ் பார், அதாவது அரித்மெட்டிக் மீன் எவ்வளவு? தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் நைன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? இப்போது இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? இங்கே இப்போது ஒரு டேபிளர் காலம் ஒன்று போடுறோம். எப்படி இருக்கும் அந்த tabular column? X X minus A, A அப்படின்னு சொல்லும்போது நம்ம இங்கே எதை எடுக்கிறோம்? ஏ அப்படின்னும் போது அஷ்யூம்டு மீன் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிக்கணும். புரியுது இல்லைங்களா? அஷ்யூம்டு மீன் அப்படின்னா என்னது? யூகிக்கின்ற ஒரு மதிப்பு, அதை தான் ஏ. அது வந்து எவ்வளவு? தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம், ஈக்குவல் டு டி. புரியுது இல்லைங்களா? அந்த அஷ்யூம்டு மீனை எப்படி எடுக்கிறதுன்னு இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம், கொடுத்துருக்கிற அந்த எக்ஸில் கொடுத்துருக்கிற வேல்யூ வந்து one two three four five six seven eight nine ten அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா? அப்போது நம்ம அந்த ஃபார்ட்டி எயிட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி ஃபோருக்கு டுவெண்ட்டி நைன், ஃபார்ட்டிக்கு தேர்ட்டி, அப்புறம் இங்கே தேர்ட்டி எயிட்டுக்கு தேர்ட்டி த்ரீ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது சென்டரில் ரெண்டு வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கும். என்னென்ன வேல்யூ கிடைக்கும்? இந்த thirty five and thirty seven. ஏன்னா இது ஈவன் நம்பராக இருக்கிறதுனால, டென் ஈவனாக இருக்கிறதுனால இந்த தேர்ட்டி த்ரீயும் தேர்ட்டி ஃபைவையும் நம்ம என்ன செய்கிறோம்? ஆட் பண்ணி டிவைடட் பை டூ பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? இப்போது நம்ம கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு, ஏன்னா ஈவன் நம்பராக இருக்கலாம், தேர்ட்டி த்ரீயும் இந்த தேர்ட்டி ஃபைவையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? Thirty three plus thirty five இல்லைங்களா? சிக்ஸ்டி எயிட் அப்படின்னு கிடைக்கும். அந்த சிக்ஸ்டி எயிட்டை டிவைடட் பை டூ பண்ணும்போது நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? Thirty one point something. Thirty ஒன்னுன்றது இங்கே ஃபாலோ ஆகுமா? சான்சஸே கிடையாது இல்லைங்களா? அப்போ நம்ம தேர்ட்டி ஃபைவ்ல நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்கு மேலே வர்றதுனால நம்ம தேர்ட்டி ஃபைவை அஷ்யூம்டு மீனாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற அந்த தேர்ட்டி ஃபோர் கிடைக்கும் இல்லைங்களா? டிவைடட் பை டூ பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டி ஃபோர். தேர்ட்டி ஃபோர்னு சொல்கிறது இங்கே நம்மளுக்கு என்ன இருக்கும்? தேர்ட்டி த்ரீயை கிராஸ் பண்ணி தான் வரணும், தேர்ட்டி த்ரீயோட வரக்கூடாது இல்லைங்களா? அப்போது அந்த தேர்ட்டி த்ரீலேருந்து கிராஸ் பண்ணி வரதுனால தேர்ட்டி ஃபைவ்ல தான் ஃபாலோ ஆகும். அதை தான் நம்ம we consider as a assumed மீனாக நம்ம எடுத்துக்கிட்டு அந்த அஷ்யூம்டு மீனை எக்ஸ் மைனஸ் ஏ equal to D அப்படின்ற ஃபார்முலாவில் இப்படி எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கால்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற எக்ஸ் வேல்யூவெல்லாம் இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அஷ்யூம் மீன் எடுத்தோம் பார்த்தீங்களா, thirty five thirty five thirty five அதையெல்லாம் இப்படி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ twenty five minus thirty five minus ten, greater number sign கிரேட்டராக இருக்கிறதுனால மைனஸ் டென்னு போட்டுக்கிறோம். Twenty nine minus thirty five, அப்போ கிரேட்டர் நம்பர்லேருந்து சப்ட்ராக்ட் பண்ணும்போது கிரேட்டர் நம்பர் சைன் மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ தேர்ட்டி மைனஸ் தேர்ட்டி ஃபைவ், அப்போ மைனஸ் ஃபைவ் அப்படின்னு வருது இல்லைங்களா? அப்போ thirty three minus thirty five minus two அப்படின்னு வரும். Thirty five minus thirty five became zero. Thirty seven minus thirty five two வரும். Thirty eight minus thirty five three வருது. Forty minus thirty five five வருது. Forty four minus thirty five nine வருது. Forty eight minus thirty five thirteen வருது இல்லைங்களா? இப்போ கொடுத்துருக்கிற இந்தமாரி வேல்யூஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதிட்டோம்னா அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கொடுத்துருக்கிற வேல்யூவெல்லாம் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் என்னது டி. அப்போது இதில் மைனஸ் வேல்யூவெல்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு நம்ம வரும். இதேமாரி கீழே கொடுத்துருக்கிற அந்த ப்ளஸ் வேல்யூவெல்லாம் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு தேர்ட்டி டூ அப்படின்னு கிடைக்கும் இல்லைங்களா? தேர்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீ போயிடுச்சுன்னா எவ்வளவு, நைன். அதுதான் இங்கே நைனுன்னு நம்ம போட்டுக்கிறோம். அதுதான் summation of a D one. அதாவது டி டின்னு சொன்னாலும் டி ஒன் சொன்னாலும் ஒன்று தான். Summation of a D equal to நம்மளுக்கு என்னது, நைன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போ அது டி ஸ்கொயர் அடுத்தது ஆக்கணும். அப்போ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ten into ten hundred. Minus minus plus ஆகிடும், six into six thirty six. Minus minus plus ஆகிடும், five five are twenty five. Minus minus plus ஆகிடும், டூ டூ சார் ஃபோர், ஜீரோக்கு zero, two two are four, three three are nine, five five are twenty five, nine nine are eighty one, thirteen thirteen are one sixty nine அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் என்னது, டி ஸ்கொயர் இல்லைங்களா? அந்த வேல்யூ இதை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணணும். Summation of D square equal to four fifty three. ஏன் இது கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா அப்படி தான் நம்மளுக்கு இருக்குது இல்லைங்களா? ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா என்ன இருக்குது? Standard deviation equal to root of sigma d square by n minus sigma d by n the whole square இல்லைங்களா? அப்போது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஈக்குவல் டு நம்மளுக்கு சிக்மா டி ஸ்கொயர் எவ்வளோ கண்டுபிடிச்சோம் இங்கே ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னு நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த ஃபோர் ஃபிஃப்டி த்ரீயை தான் எடுத்து நம்ம சிக்மா டி ஸ்கொயருக்கு பதில் நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்தது how many observations are there அப்படின்னு பார்த்தோம்னா டென். அதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணியிருக்கோம், என் ஈக்குவல் டு நம்மளுக்கு எவ்வளோ வருது, டென். அதை கீழே போட்டுட்டோம். மைனஸ் அடுத்தது சிக்மா டி. சிக்மா டி வந்து இங்கே எவ்வளோ வருது நம்மளுக்கு, நைன் வருது இல்லைங்களா? அந்த நைனை தான் நம்ம எடுத்து என்ன செய்கிறோம், இங்கே நைன்னு போட்டுக்கிறோம் பை டென். புரியுதுங்க இல்லைங்களா? ஹோல் ஸ்கொயர். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறோம்? அப்போது இதை எடுத்து சிம்பிளிஃபை பண்ணும்போது ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இல்லைங்களா, டிவைட் பண்ணும்போது இதை நம்ம என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணலாம். நைன் பை டென்னை எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்கிறோம், சிம்பிளிஃபை பண்ணும்போது nine by ten the whole square பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது இல்லைங்களா? பாருங்கள், நைன் ஸ்கொயர் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு, எயிட்டி ஒன் இல்லைங்களா? அது நம்ம ஹண்ட்ரடால் பண்ணும்போது எயிட்டி ஒன் அப்படின்னு வரும். Nine nines are eighty one divided by என்ன ஆகிடும்? Eighty one divided by hundred zero point eight one அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ கொடுத்துருக்கிறத root of forty five point த்ரீலேருந்து zero point eight ஒன்னை நம்ம லெஸ் பண்ணும்போது root of forty four point four nine அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்ராக்சிமேஷனாக கண்டுபிடிக்கும் போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் கிடைக்கும். அதுதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் அப்படின்னு போட்டுட்டு அந்த சிம்பிள் போட்டுட்டு standard deviation approximately six point six seven இப்படி போட்டால் அப்ராக்சிமேஷன், அதாவது தோராயமாக. அது எப்படி நம்ம ரூட் கண்டுபிடிக்கிறோம் ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் நைனுக்கு இங்கே நான் போட்டிருக்கேன், ஸ்டெப்ஸ் போட்டிருக்கேன். இதை அழகாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் நைனுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்கொயர் ரூட் மெத்தடில் கண்டுபிடிக்கும் போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் வருது. அதுதான் ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் சின்ன கிளாஸில் ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கீங்க. இப்போது ரீகாலுக்கு வேண்டி இதெல்லாம் போட்டிருக்கோம். இதையெல்லாம் அழகாக பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு புரியலன்னா இன்னொரு தடவை என்ன செய்யுங்க, தயவு செய்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். தயவுசெய்து இந்த ஃபார்முலாவை மட்டும் மறந்துடாதீங்க. Standard deviation equal to root of sigma d square by n minus sigma d by n the whole square. புரியுதுங்களா? அந்த ஸ்கொயரை மாற்றி போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிடாதீங்க. அந்த வேல்யூஸ் அழகாக போடுங்க. ஆட் பண்ணுறது பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். க்ளீனாக ஸ்கொயர் ரூட் மெத்தடை கண்டுபிடிங்க. உங்களுக்கு ஃபைனலாக you will get a good answer கிடச்சிரும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யும், பை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இனி ஈஸியாக போச்சுன்னா எக்ஸாம்ஸில் நம்ம என்ன செஞ்சிடலாம், you will get a full mark கிடைக்கும் இல்லைங்களா? அழகாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. அதனால் அழகாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். You will get a full mark.